எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? 2 நாளில் ஒன்று எடுப்போம்னு சொல்லியிருந்தோம். போன வாரத்தில் சொன்ன அன்றைக்கே எடுத்துட்டோம். அடுத்தது இப்போ 2-3 நாள் நம்மளால் வீடியோ போட முடியலைங்க. இன்றைக்கி ஏபிசி ஃபுல் வின்னிங் 876 786ன்னு கொடுத்து சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 8, பி போர்டில் 7, சி போர்டில் 6, சி போர்டில் 6 தான்ற மாதிரி நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் நிறைய நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் பார்த்தீங்க அப்படின்னா 876, 786, 826. இந்த 826 கூட நான் பாக்ஸ் போட சொல்லியிருந்தோம். ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு பவரில் தான் மிஸ் ஆயிருக்கும். ஏன்னா நம்ம இம்பார்ட்டன்ட்னு கொடுத்த நம்பர் எல்லா நம்பருமே டேரெக்டாகவே நம்ம வந்து ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கிட்டோம். இந்த மாதத்தோட 7வது வின்னிங் வாங்கியிருக்கோம். இருந்தாலும் 826 நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்து guessing உங்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். 476 கொடுத்துருந்தோம், 846 கொடுத்துருக்கோம். சரிங்களா? சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சியில் 7 6 8 6 இந்த மாதிரி தான் மேட்ச் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு செட்டு கிடச்சிருக்கும். ஏன்னா நம்ம இன்றைக்கி guessing வீடியோ போடல, ஒரு 2 நாளாக போடல, நாளையிலேருந்து தாங்க போடுவோம். ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணோம், 2 மணிக்கு கரெக்டாக ஷேர் பண்ணோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்த இந்த ஏபிபிசிஎஸ்சி இந்த இதுதான் இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சி போர்டில் கொஞ்சம் 6ஆம் நம்பர் வர மாதிரி தான் நிறைய நம்பர் அமைஞ்சிருக்கும். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த மாதத்துடைய 7வது வின்னிங் 16 நாள் ஆகுது. 8 வின்னிங் வாங்கியிருக்கணும். நம்ம 2-3 நாளாக வீடியோ போடாதனால 7வது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அதை நான் திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா, என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும், அதில் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. இது மீண்டும் சொல்கிறேங்க, guessing வீடியோ சொல்கிறோம். guessing வீடியோ நம்ம இன்றைக்கி போடல, அது ஒரு கமெண்ட்டாக கேட்காதீங்க. அந்த வீடியோவை தெளிவாக பார்த்துட்டு இந்த மாதிரி எம்சி guessing குரூப்பில், மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். இதில் 5 பேர் 5, அதான் 5 செட் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஏபிபிசிஎஸ்சி 5 3D number எடுக்க சொல்லியிருக்கேன் ரிப்பீட்டட் நம்பரில். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டாவதாக இருக்க நம்பரு சூப்பராக மாதம் வின்னிங்கை தட்டி தூக்கியிருக்கோம். 8 6ம் சரி, அந்த 4 6ம் சரி, 4 6 அந்த 6ஆம் நம்பர் வச்சு நிறைய நம்பர் நம்ம கொடுத்துருப்போங்க. ஏன்னா 4 7 அது கட் நம்பர் உங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்கும். ஸோ சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதத்தோடைய 7வது வின்னிங் வாங்கியிருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த மாதம் இன்னும் 15 நாள் இருக்குது, சரிங்களா? ஸோ பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்குங்க. இருந்தாலும் நம்ம சொல்கிறோம், இன்னும் 10-12 நாளுக்கு பக்கமாக நமக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போதே நம்ம 7 வின்னிங் வாங்கியிருக்கோம். இன்னும் ஒரு 3 வின்னிங் வாங்கினா நம்ம ஆவரேஜாக எல்லா மாதமும் 10 ஏபிசி ஃபுல் வின்னிங், மீண்டும் சொல்கிறேன் ஏபிசி 3D full winning டெய்லியும் 2D pass பண்ணிகிட்டு இருக்கோம், சரிங்களா? அதான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கூட நைட்லேயே கொஞ்சம் வீடியோ கிடைக்கிற மாதிரி நம்ம எடுத்து பண்ணலாம். ஸோ அதுக்கு நீங்கள் உங்களோட சப்போர்ட் வேணும். உங்களோட சப்போர்ட் அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்குறதில்ல, ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ நம்மளோட கெஸ்ஸிங்கோ நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம வின்னிங் கொடுக்குறோம், கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம கமிட்மெண்ட் ஆகி நம்ம ரெகுலராக டெய்லியும் வீடியோ போடுவோம், சரிங்களா? ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க. அடுத்து உங்கள் வீடியோ பார்க்குறவங்க நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் KLDR சம்மந்தமாக நிறைய ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க, சரிங்களா? அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நம்மளோட யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் எம்சி guessing குரூப்பில், மிஷின் நம்பர் guessing குரூப்பில் நம்ம கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி, இன்றைக்கி ஸ்க்ரீன்ஷாட்டில் ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் ஒரு 5 பேர் எடுக்கிறதுக்கும் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் மேட்ச் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக கேளுங்க, சரிங்களா? இப்போ வந்து இது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருப்பேன். அந்த 826 அதை பாக்ஸ் போடுங்க, 476 இதெல்லாம் சொல்லியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று கவனிச்சிங்கன்னா தெரியும், நம்ம வீடியோ போடுறப்ப ரெகுலராக சொல்கிற ஒரு காமன் பாயிண்ட்டு, நம்ம எதெல்லாம் டபுள்ஸ் கொடுக்குறோமோ அதிலேருந்து ஒரு நம்பர் வரும்னு நம்ம சொல்லியிருக்கோம். 7 7ம் கொடுத்துருக்கோம், 8 7 7ம் கொடுத்துருக்கோம், 8 8ம் கொடுத்துருக்கோம், 6 6ம் கொடுத்துருக்கோம். இது டாப் நம்பரில் கொடுத்துருக்கோம். கொடுத்துருக்க 5 நம்பரில் டாப் நம்பர் 5 நம்பர்னு சொல்லுவோம். அந்த 5 நம்பரில் 3 நம்பர் இந்த நம்பரு. அப்போ அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், நம்ம எந்த அளவுக்கு guessing எடுக்கிறோம், எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்குறோன்னு. எப்பயுமே டபுள்ஸ் வந்தால் அதை சேர்த்தி வைங்கன்னு நான் பல ட்ரிப்பு சொல்லியிருக்கேன் நான். அதுதான் இன்றைக்கி ஏபிசி ஃபுல் வின்னிங்காகவே நமக்கு வந்திருக்கு. நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் வரதை சொல்கிறேங்க. இருந்தாலும் நம்ம ஏபிசி டேரெக்டாக வின் பண்ணியிருக்கோம், ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? டேரக்டாக அடிச்சிருக்கு. மீண்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம நல்ல guessing இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்கலாம். அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பு, KLDR சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும், அதில் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வந்து டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். சரிங்களா? ஓவராலாக சொல்லியிருந்தோம்னா ஏ போர்டில் 8, பி போர்டில் 7, சி போர்டில் 6 ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி ஏழாவது வின்னிங் ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கும். 876, 786ன்னு 826ஐயும் பாக்ஸ் போட சொல்லியிருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கும். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.